Hi friends, welcome to Annams recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் Pillaiyar Nonbu எப்படி கொண்டாடினோம், அதுக்கு நான் என்னென்னலாம் செஞ்சேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே Pillaiyar Nonbu பற்றின வீடியோ டீட்டெயிலாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணேன்னு பார்ப்போம் வாங்க.
எங்கள் products எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
உளுந்து வடை, வெள்ளை பணியாரம், கந்தரப்பம் இதுக்கெல்லாமே ஊற வச்சுருக்கேன். எல்லாமே ஒரு ஒரு அலாக்கு, இந்த அலாக்கில் ஒரு அலாக்கு தான் போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இன்னும் கருப்பட்டி பணியாரமும் இருக்குது. இது வந்து ஒரு 3 மணி நேரம் முன்னாடி எல்லாத்தையுமே ஒன்றா ஊற வச்சுட்டேன். இதில் வெந்தயம் போட்டு எல்லாமே தனித்தனி வீடியோஸே போட்டிருக்கேன். இந்த கந்தர்ப்பத்துக்கு வெல்லம் தட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இலை மாவு வந்து கரைச்சிட்டு பணியாரம் ஊற்றணும். இலை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ இலை எடுக்கணுமோ அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மீதி மாவில் வந்து கரைச்சிட்டு பணியாரம் ஊற்றிக்கலாம். இந்த இலை மாவு எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோலாம் நான் முன்னாடியே போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு அழாக்கு போட்டிருக்கிறதுனால எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை பணியாரத்துக்கு அரைச்சிக்கலாம். அரிசியும் உளுந்தும் தான் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதே மிக்சிலேயே
கந்தர்ப்பத்துக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணியை எடுத்துட்டு திக்காக அரைச்சி வெல்லத்தையும் போட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து கடைசியாக மிக்சியை கழுவிட்டு, இல்லை வேறு மிக்சி இருந்தாலும் நீங்கள் வந்து உளுந்துக்கு அரைச்சிக்கலாம். நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா கிரைண்டரில் ஆட்டிக்கலாம். இப்போ மிக்சியில் கந்தர்ப்பத்துக்கு தண்ணி இல்லாமல் தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு வெல்லம், ஏலக்காய், தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். பாருங்கள், திக்காக இருக்குது. இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், அப்படியே ஊற்றிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அரிசி அப்படியே வடித்து எடுத்துக்கணும். அப்புறம் மற்றதெல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா திக்காக வரும். வெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணிட்டு போட்டோம்னா நல்லா அரைப்பட்டுரும். இப்போ வெள்ளை பணியாரத்துக்கும் ஆட்டிட்டேன், கந்தர்ப்பத்துக்கும் ஆட்டிட்டேன், இதுக்கும் ஆட்டியாச்சு. இப்போ வந்து வடைக்கு தான் அரைக்கணும். உளுந்த வடைக்கு கிரைண்டரில் ஆட்டினா தான் நல்லா வரும், மிக்சியில் ஆட்டினா வராதுன்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்ஸோடு பண்ணோன்னா நல்லா வரும். ஃபஸ்ட்டு தண்ணியே இல்லாமல் உளுந்தை இப்படி இந்த மாதிரி போட்டுக்கணும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி ஆட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி ஆட்டினோன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும்.
இப்போ பாருங்கள், உளுந்தை வந்து அப்படியே தண்ணி இல்லாமல் அப்படியே போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவு. இப்போ பாருங்கள், திக்காக அரைச்சிருக்கு. இப்போ இன்னும் 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா அப்படியே அந்த தண்ணி இது பண்ணுறதுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போவே நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே அளந்து ஊற்றிக்கங்க, அப்போ தான் தட்டி போட வரும். இப்போ இதையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா அப்படி வெண்ணெய் மாதிரி வந்திருக்கு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி விஸ்க் இருந்ததுன்னா இதில் வந்து இந்த மாதிரி அப்படியே பண்ணணும். அப்போ தான் வந்து காற்று உள்ளே போய் வடை சூப்பராக வரும், கிரைண்டரில் ஆட்டின மாதிரி. எல்லாருமே இந்த விஸ்க் வச்சுருப்போம், இல்லாதவங்க ஸ்பூனில் அடிச்சுக்கோங்க. அந்த உப்பும் மிக்ஸ் ஆகிடும், இதுவும் நல்லா அப்படியே நல்லா சாஃப்டாக வெளியில் மொறு மொறுன்னு வரும். என்ன வேணுமோ அது போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு வடையாக செஞ்சுக்கலாம். அந்த இளமாவில் கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாதிரி சீடை மாதிரி உருட்டிட்டு அந்த பொரி மேலே போடுறதுக்கு ஒரு 26, ஒன்று ஒன்றுலேயே 5 5 25 + 1. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கருப்பட்டி சீடக்காய் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கந்தரப்பம், கருப்பட்டி பணியாரம், வெள்ளை பணியாரம்னா ஒன்று ஒன்றா அப்படியே ஊற்றி முடித்ததும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கந்தர்ப்பம் தான் ஊற்றிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஊற்றி பார்க்கலாம், அப்புறம் வந்து ரொம்ப திக்காக இருந்தால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பணியாரத்துக்கெலாம் இந்த மாதிரி ஏந்தல் கரண்டி பாருங்கள், ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஏந்தலாக இருக்கணும். இப்போ எடுத்துடலாம்.
பணியாரம் வந்து குண்டாக தான் வந்திருக்கு. மாவு திக்காக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றணும். இன்னொன்று வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வந்து தண்ணியை ஊற்றிக்கணும். எப்போவும் ஊற்றுறச்ச இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றணும். திக்காக இருக்க மாதிரி தான் இருக்குது. தண்ணி எப்போவுமே பணியாரம் ஊற்றுறச்ச நம்ம ட்ரை பண்ணணும். ஏன்னா முதல்ல மொத்தமாக தண்ணி ஊற்றிட்டோன்னா அப்புறம் லேசாக இருக்கும். அதனால் பார்த்துட்டு அப்புறம் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ கருப்பட்டி பணியாரம் ஊற்றலாம்.
இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டு மாவை அப்படியே எடுத்து எண்ணெயில் ஊற்றணும். பாருங்கள், நல்லா அப்படியே இதெல்லாம் ஒன்று ஒன்றா தான் ஊற்றணும். நல்லா எலும்பி வருது. இதை அப்படியே திருப்பி விடலாம். பாருங்கள், அப்படியே ஓரம் எல்லாம் பூ பூவாக வருது. இதை தான் சொல்லுவாங்க கரை கூடி வரணும்னு. நல்லா ஃப்ளவர் மாதிரி இருக்கு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அந்த ஓரம்லாம் பாருங்கள் பூ பூவாக இருக்குது.
கருப்பட்டி பணியாரம் ஊற்றி முடிச்சுட்டு அப்புறம் வெள்ளை பணியாரம் தான் ஊற்றினேன். ஒன்று ஒன்றா ஊற்றுறதுனால டைம் தான் எடுக்கும். ஆனால் ஒரு 11 பணியாரம் அளவுக்கு ஊற்றினேன். இந்த தடவை வெள்ளை பணியாரம் பாருங்கள் ரொம்ப எலும்பலை, ஒரு அளவுக்கு பாதி தான் எலும்பிச்சு. அது அரிசியை பார்த்து இது பண்ணணும். ஒரு தடவை நல்லா எலும்புது பாருங்கள், பாதி தான் எலும்பியிருக்கு. அப்புறம் அப்படியே திருப்பி விட்டுட்டு அப்படி. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்தது. பட் எலும்பலை, கொஞ்சம் தான் எலும்புச்சு.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் Whatsapp நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
கடைசியாக உளுந்த வடை போட்டேன். நான் வந்து கையிலே தட்டி போட்டுட்டேன். எனக்கு ப்ராக்டிஸ்னால் நீங்கள் வாழை இலையிலையோ இல்லை திக்கான பிளாஸ்டிக் பேப்பர்லேயோ தட்டி போடுங்க. ப்ராக்டிஸ் ஆனால் இந்த மாதிரி போட வரும். பாருங்கள், மாவு எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா வெளியில் மொறு மொறுன்னு பார்க்குறச்சே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். கிரைண்டரில் ஆட்டின மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. வெளியில் மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக. இதில் வந்து நான் கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் அப்புறம் நறுக்கி சேர்த்துக்கிட்டு போட்டேன். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு மாவில் போட்டு பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையாக தட்டி எடுத்துக்கணும். கொஞ்சம் வடையும் சுட்டு எடுத்தாச்சு.
பிள்ளையார் நோம்புக்கு கருப்பட்டி சீடக்காய் பண்ணியாச்சு. கருப்பட்டி பணியாரம், கந்தரப்பம், வெள்ளை பணியாரம், வடையெல்லாம் செஞ்சாச்சு. இது எல்லாத்தையும் பிள்ளையார் முன்னாடி வச்சு நம்ம இலையை எடுத்து சாமி கும்பிடணும்.
நடு வீட்டு கோலம் வந்து தரையில் போடணும். எனக்கு கொஞ்சம் கால் வலியாக இருந்ததுனால நான் இந்த மாதிரி டீப்பாயில் போட்டுட்டேன். அதுவும் ஃபஸ்ட்டு எடுத்து காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். அப்புறம் லாஸ்ட்டு எல்லாம் எடுத்து வச்ச பிறகு தான் எடுத்தேன். அதனால் கோலம்லாம் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கலைஞ்சிருச்சு. விநாயகர் நடுவீட்டு கோலத்துக்குள்ள விநாயகர் நம்ம வீட்டில் எந்த விநாயகர் இருக்கோ அதை எடுத்து வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு ஒரு வாழை இலை எடுத்து வச்சுக்கணும். வாழை இலை வந்து எங்கள் வீட்டில் பறித்தது தான். இப்போ செஞ்சு வச்ச பலகாரங்கள் எல்லாம் இப்போ பொரி 5 வகை பொரி, அது மேலே சீடை கருப்பட்டி சீடை செஞ்சேன் இல்லையா, அதெல்லாம் மேலே போட்டு ஒன்று ஒன்று மேலேயும் 5 5 போடணும். போட்டு 5 கிண்ணம் வச்சு பிள்ளையார் முன்னாடி வச்சுருக்கு. அப்புறம் நம்ம வடை பணியாரம் எல்லாம் செஞ்சோம் இல்லையா, இப்போ வடை, கருப்பட்டி பணியாரம், அப்புறம் வந்து வெள்ளை பணியாரம் எல்லாம் வைக்கணும். பொரி வந்து சோளப்பொரி, நெல் பொரி, எள்ளு பொரி, கம்பு பொரி, அவல், 5 வகை பொரியும் போடணும். சோளப்பொரிக்கு பதிலாக பாப்கார்ன் கூட போட்டுக்கலாம். இப்போ இலை மாவு வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் கொண்டாந்து வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு பிள்ளையார் செய்கிறதுக்கு கொஞ்சம் நெய் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் 21 இலை இருக்கு இல்லையா, அந்த இலை திரி அதையும் எடுத்து வச்சு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ பிள்ளையாருக்கு வந்து பூவெல்லாம் வைக்கணும். என்ன பூவு கிடைக்குதோ அதெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இதுக்கு ஆவாரம் பூ, கண்ணுப்பிள்ளை பூலாம் வச்சு அந்த காலத்தில் கும்பிடுவாங்க. கிடச்சிதுன்னா நீங்களும் அதெல்லாம் எடுத்து வச்சு கும்பிடலாம். நான் வந்து சாமந்தி, ரோஸு, ஜாதிப்பூ, இப்போ ஜாதிப்பூ தானே சீசன், அதெல்லாம் வச்சு பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சாமந்திலாம் நல்லா மார்கழி மாதம் நல்லா வருது, கலர்ஃபுல்லாக கலர் கலராக வருது சாமந்தியெல்லாம். இப்போ பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு இந்த நிறைய பேர் வந்து தேன் குழல், முறுக்கு, சீடை அந்த மாதிரி நிறைய பலகாரங்கள் பண்ணுவாங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் வந்து முதல் நாளே கூட தேங்குழல் அதெல்லாம் வந்து பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவும் எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, அதனால அதே மாதிரி பண்ணேன். இப்போ வந்து அந்த இலைக்கு தீபம் ஏற்றுறதுக்காக இந்த மாதிரி ஒரு மாட விளக்கு அந்த மாதிரி எடுத்து நெய் ஊற்றி திரி போட்டு வச்சுக்கணும். இதை வந்து சாமி விளக்கு ஏற்றிட்டு அந்த இதுலேயே இந்த விளக்கையும் நம்ம ஏற்றிட்டு வரணும்.
ஏற்றின விளக்கை பிள்ளையார் முன்னாடி வச்சிடணும். அப்புறம் நம்ம வாழை இலையில கூட எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு அந்த இலையை வந்து தீபம் பொருத்துறதுக்கு அந்த இலையில நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் மணி, அப்புறம் நம்ம எப்போவும் சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் எல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பிள்ளையார் கூட செஞ்சு வச்சாச்சு. இந்த மாதிரி மாவு கொஞ்சம் இலகலாக இருந்தது. பிள்ளையாருக்கு தீபமெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் உள்ள பெரியவங்க இந்த விநாயகரை இலையெடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை நம்ம வாங்கி சாப்பிடணும். இப்போ இலையெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. எல்லாம் பூஜையெல்லாம் நல்ல விதமாக முடிஞ்சுது. நீங்கள் என்ன பலகாரமெல்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், Instagramல Annams Recipes follow பண்ணுங்கள். Thank you.